நம்ம சென்னை மண்ணில் வந்துட்டு இதுவரை தோத்தது இல்லைங்க. அதாவது இந்த சீசன் ஓகேவா நம்ம சிஎஸ்கே. பட் அதான் வீட்டில் புலியாக இருக்கும், வெளியே எலியாக இருக்கும் என்று தான் சொல்லணும். பட் அவையில் வந்துட்டு நம்ம தோக்கடிச்சு போடுறாங்க. பட் நாளைக்கு ஒரு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் மேட்சுங்க. சிஎஸ்கே அண்ட் எல்எஸ்ஜி மோதுறாங்க. இந்த மேட்ச்சில் வந்துட்டு யார் வின் பண்ண போகிறாங்க? ஏன்னா இதுதான் பிளே ஆஃபோட வாழ்வா சாவா என்றே சொல்லலாம். காரணம் என்னன்னா எல்எஸ்ஜி நமக்கு கீழே இருக்காங்க, நல்ல நெட் நெட் ரன் ரேட்டில் இருக்காங்க. நம்ம நான்காவது பிளேஸில் இருக்கோம். ஆல்ரெடி மூணு டீம் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃபில் சைன் அப் பண்ணி குவாலிஃபைடு ஆயிட்டானுங்க என்றே சொல்லாங்க. முதல் பிளேஸில் வந்துட்டு ஆர்ஆர், செகண்ட் பிளேஸில் எஸ்ஆர்ஹெச், மூன்றாவது பிளேஸில் வந்துட்டு கேகேஆர். இந்த மூணு டீமுமே வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக குவாலிஃபைடு என்றே சொல்லலாம். எல்எஸ்ஜி, எம்ஐ, சிஎஸ்கே இந்த மூணு டீமுக்கும் செம்ம போட்டி இருக்குங்க. அந்த நாலாவது பிளேஸை வந்துட்டு யார் பிடிக்க போகிறாங்க? அடுத்து எந்த ஒரு மேட்சுமே சிஎஸ்கே தோத்துறக்கூடாது, ஓகேவா? டுமாரோ செவ்வாய்க்கிழமை. இப்போ ரெண்டு கேப்டனையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா துலாம் ராசி தான். கேஎல் ராகுல் அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் ஆப்டாக தான் இருக்காங்க. எல்எஸ்ஜி டீமில் எல்லா பிளேயருமே மாசாக இருக்காங்க, ஓகேவா? யாருமே வந்துட்டு மைனஸ்னு சொல்ல முடியாதுங்க. ரவி பிஷ்னோய் நாளைக்கு சிறப்பாக ப்ளே பண்ணுவார். அதே மாதிரி பக்கோடா, அதாவது தீபக் கோடா, ஓனா, இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் சிறப்பாக இருக்கும். வெற்றியோட தியரி சொல்லியிருக்காருங்க. ரவி பிஷ்னோய் வந்துட்டு ரெண்டு விக்கெட் அண்டு பக்கோடா வந்துட்டு ஒரு முப்பத்தஞ்சு ரன். இந்த ஃபார்முலா இருந்ததுன்னா டெஃபினட்டாக எல்ஜி எல்எஸ்ஜி வின் பண்ணிடுவாங்களாமா. அண்டு சிஎஸ்கே டீமுக்கு ஒரு சின்ன எட்ஜ் இருக்குது வெற்றிக்கு, ஓகேவா? அதிகபட்சம் ஒரு சின்ன எட்ஜ் இருக்காமா. தீபக் சார் வந்துட்டு டெஃபினட்டாக நாளைக்கு ஒரு ரெண்டு விக்கெட் எடுக்கக்கூடும்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி சிவம் துபே எல்லாருமே சிறப்பாக ப்ளே பண்ணுவாங்க. ரச்சின் ரவீந்திரா கொஞ்சம் ஜர்க்காவாருங்க. ரஹானே வந்துட்டு கொஞ்சம் ஜர்க்காக வாய்ப்பு இருக்காமாம். மற்றபடி எல்லா பிளேயருமே வந்துட்டு டாப் டக்கர் தாங்க. இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்துட்டு ரஹானேவை ட்ராப் பண்ணுவாங்க, இம்பாக்ட் பிளேயராக கூட யூஸ் பண்ணிட்டு ஒரு முக்கிய இளம் பிளேயர் தொடக்க வீரர் இறங்க போறாரு. அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. வெற்றியோட தியரி எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா ஃபைனலாக இந்த ஓனாய் வந்துட்டு ரெண்டு விக்கெட் எடுக்கணும் அண்ட் பக்கோடா முப்பத்தஞ்சு ரன் அடிக்கணும். இப்படி இந்த ரெண்டு ஃபார்முலா நடந்ததுன்னா டெஃபினட்டாக எல்எஸ்ஜி வின் பண்ணிடுவாங்களாமா. இதில் ஜர்க்காச்சுன்னா டெஃபினட்டாக சிஎஸ்கே வின் பண்ணிடுவாங்களாமா. இதுதாங்க ஃபைனல் ப்ரெடிக்ஷன் என்பது குறிப்பிடத்தக்கது. டெஃபினட்டாக நாளைக்கு சிஎஸ்கே வின் பண்ணலைன்னா பிளே ஆஃப் கதவு மூடப்படும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.